Praise the Lord. இந்த அருமையான அதிகாலை நேரத்துக்காக கர்த்தருக்கு அதிகமாக நன்றி சொல்லுகிறேன். அவருடைய இரக்கங்கள் மகா பெரியவைகளாக இருக்கிறது. இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள் என்று இயேசுதாமே சொல்லுகிறதை பார்க்கிறோம். நம்முடைய வாழ்நாளில் நாம் அதிக இரக்கமுள்ளவர்களாய் மற்றவர்களிடத்தில் நாம் நடந்து கொள்ள வேண்டும். அது நமக்கு ஆசீர்வாதமான காரியம். இந்த காலை நேரத்தில் நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்டதான வேத பகுதி 2 ராஜாக்கள் புத்தகம் 21வது அதிகாரம் 22வது வசனம். கர்த்தரின் வழியிலே நடவாமல் தன் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை விட்டுவிட்டான். இங்கே ஆமோன் என்று சொல்லக்கூடியதான ராஜா மனாசேயின் மகன் என்று பார்க்கிறோம். மனாசே ஜனங்களை அந்நிய தெய்வங்களுக்கு தூபம் காட்டும்படி உற்சாகப்படுத்தினான். மாத்திரமல்ல, அவன் எருசலேமை இரத்த பலிகளால் நிரப்பினான் என்று அவனை குறித்து வேதவசனம் சொல்லுகிறது. அவனுக்கு மகனாக பிறந்தவன் இந்த ஆமோன் என்று பார்க்கிறோம். இவன் ராஜாவான போது ஆண்டவருடைய வழியிலே நடவாமல் தன் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை விட்டுவிட்டான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் நம்முடைய வாழ்க்கையில் எப்போதும் கர்த்தருடைய வழிகளில் நடக்க வேண்டும். இந்த வேத புத்தகம் ஆண்டவருடைய வழிகளை நமக்கு போதித்து தருகிறது. இந்த வசனம் நம்முடைய கால்களுக்கு தீபமாய் இருக்க வேண்டும். ஆண்டவருடைய வழியிலே நாம் நடக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். ஆண்டவரை ஒருபோது நாம் விட்டுவிடக்கூடாது. இந்த ஆமோன் விட்டது போல கர்த்தரை ஒருபோது நாம் விட்டுவிடக்கூடாது. பாருங்கள், சங்கீதம் 37 5வது வசனத்தில் படிக்கிறோம். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். நம்முடைய வழிகளை கர்த்தருக்கு ஒப்புவிக்க வேண்டுமே தவிர கர்த்தருடைய வழிகளை ஒருபோது நாம் விட்டு விலகுகிறவர்களாக இருக்கக்கூடாது. யோபின் புத்தகம் 17ஆம் அதிகாரம் 9வது வசனத்தில் நாம் பார்க்கும்போது, நீதிமான் தன் வழியை உறுதியாய் பிடிப்பான், சுத்தமான கைகள் உள்ளவன் மென்மேலும் பலத்து போவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமான் தன் வழியை உறுதியாய் பிடிப்பான், சுத்தமான கைகள் உள்ளவன் மென்மேலும் பலத்து போவான். ஆம், ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய வழியை கட்டியாய் பிடித்து கொள்ள வேண்டும். இயேசுவே வழியாய் இருக்கிறார், அவரை கட்டியாய் பிடித்து கொள்ள வேண்டும். அவரை விட்டு அந்நிய தெய்வங்களிடம் நாம் விலகக்கூடாது. நம்முடைய இருதயம் விலகக்கூடாது. சுத்தமான கைகள் உள்ளவன் மென்மேலும் பலத்து போவான். மென்மேலும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கும்படியாக ஆண்டவருடைய வழிகளில் உறுதியாக இருப்போம். நம்மை நடத்துவார். இந்த நாளிலும் கூட அவருடைய மகா பெரிய கிருபையை நம் மீது விளங்க பண்ணி நம்மை மெய்யாகவே ஆசீர்வாதத்தின் பாதைகளில் நடத்துவாராக. ஜெபிப்போம்.
எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த அதிகாலை நேரத்துக்காக நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உம்முடைய வழிகளை நாங்கள் கெட்டியாய் பிடித்து கொள்ள பரிசுத்தாவியானவர் கிருபை தரும்படியாக ஜெபிக்கிறோம். உம்மை விட்டு விலகாத ஒரு இருதயத்தை தார். உம்முடைய பிள்ளைகளை தேவ சமாதானத்தினால் நிரப்பும், ஆசீர்வதியும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.